கடந்த காலத்தில் கூட பல பேர் பல அரசியல் விமர்சனம் சொல்லிட்டு இருந்தாங்க, திமுக அரசுக்கு தண்ணி தான் கண்டம் அப்படின்னு. தண்ணினா இந்த tasmac சம்பந்தமா சொல்றேன். இப்போ நம்மளும் அதை தான் பதிவு பண்றோம். திமுகவுக்கு தண்ணியில் தான் கண்டமாக இருக்கும்ன்ற சந்தேகம் நமக்கு இருக்கு. இந்த ரத்தீஷனுடைய லூப் எடுத்துட்டு அந்த நூல் எடுத்துட்டு போய் நிப்பாட்டும் பொழுது, அதே போல இந்த கேசவனுடைய நூல் எடுத்துட்டு போய் நிப்பாட்டும் பொழுது, அதே போல இந்த விசாகன நூல் எடுத்து நிப்பாட்டும் பொழுது அங்கே யார் நிற்கிறான்னு பார்த்தா துணை முதல்வர் உதயநிதி. கூட்டமாக சேர்ந்து கொள்ளை அடிச்சாச்சு, கூட்டமாக சேர்ந்து ஊழல் பண்ணியாச்சு. கடைசியில் எங்க போய் நிற்குதுன்னா நீங்க கூட்டாட்சி தத்துவத்தில் கை வைக்கிறீங்கன்ற மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. எப்ப நீ கூட்டமாக சேர்ந்து கொள்ளை அடிச்சுட்டு என்ன கூட்டாட்சி தத்துவத்தை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்குன்ற மாதிரி சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம பேசுறீங்கன்ற மாதிரிலாம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சம்பவத்தில் பல கேரக்டர்ஸோடைய பேர் வருது. இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக கவனிச்சிங்கன்னா தான் அந்த லைன் உங்களுக்கு புரியுங்கிறத டிஸ்க்ளைமராக சொல்லிட்டு நான் இந்த வீடியோ நான் ஆரம்பிக்கிறேன். ed raid ஆரம்பிச்சது. அந்த ed raid இன்னைக்கு அப்டேட் என்ன அப்படின்னா, இந்த ed raid உதயநிதிக்கு போடப்பட்ட ஸ்கெட்சு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. என்னடா திடீர்னு செந்தில் பாலாஜியில் ஆரம்பிச்சு நேராக உதயநிதியில் போய் நிற்குதுன்ற மாதிரி நமக்கு தோன்றினாலும் வரக்கூடிய செய்திகளை வைத்து அந்த ஆர்டராக நம்ம பார்க்கும்போது ஓ ஸ்கெட்சு அவருக்கு தான் போட்டிருக்கீங்களான்ற மாதிரி நமக்கே இறுதியில் வந்து புரிஞ்சுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பிரச்சனை அப்படின்னா, tasmac அந்த விவகாரத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்ததாக ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. அந்த குற்றச்சாட்டுல டாஸ்மாகினுடைய தலைமையகம் அம்பத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு tasmac குடோன், அதே போல சில மதுபான ஆலைகள், இதில் வந்து tasmac அந்த ரைட்லாம் நடத்தப்பட்டுச்சு அமலாக்கத்துறையால். அந்த ரைட்ல மார்ச் மார்ச்சில் நடத்தப்பட்ட அந்த ரைட்ல மூணு நாள் தொடர் ரைடு நடத்தப்பட்டது. இதுல விசாகன் அப்படிங்கிற ஒருத்தருடைய பேர் அடிபட்டுச்சு. யார் அந்த விசாகன் பார்க்கும்போது டாஸ்மாகினுடைய மேலாண் இயக்குனர், டாஸ்மாகுடைய மேலாண் இயக்குனராக இருக்கிறவர் தான் விசாகன். இவர்கிட்ட நேராக போய் அந்த த்ரெட் வந்து நிற்குது. என்னடா இவர் என்னடா சம்மந்தப்பட்டிருக்காருன்னு அவர்கிட்ட போய் உள்ள போய் பார்க்கும்பொழுது அவரை பற்றி ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் அடுக்கடுக்காக வந்துட்டு இருக்கு. எல்லாமே பகீர் கிளப்பும் தகவல்களாக தான் இருக்கு. சரி, அவர்கிட்ட வந்து பல ஆவணங்கள் வந்து கைப்பற்றப்பட்டது. அதே போல ஒரு மூணு மொபைல் போன் கைப்பற்றப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாயிருக்கு. அடுத்ததாக இந்த tasmac விசாரணை நடந்து முடிஞ்ச உடனேயே விசாரணைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. விசாரணைக்கு அந்த அழைக்கக்கூடிய டைம்ல தான் எங்களை வந்து நைட்டு ஃபுல்லாக பெண்களை வச்சு நீங்கள் வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்கீங்க, முறைப்படி நீங்கள் விசாரணை நடத்தலைன்ற மாதிரியெல்லாம் பல விஷயங்கள் நடந்துச்சு. நம்மளே கூட கடந்த காலத்தில் அதை பேசியிருந்தோம். அந்த விசாரணைக்கு தொடர்ந்து இரண்டு முறை சம்மன் கொடுக்கப்படுகிறது அமலாக்கத்துறையால் விசாகனுக்கு. அவர் வந்து அந்த இரண்டு சம்மனுக்கும் அவர் போகவே இல்லை. அந்த டைமில் தான் வழக்கக்கூடிய வழக்கை விசாரிக்கக்கூடிய அதிகாரம் அமலாக்கத்துறைக்கு இல்லைன்னு சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு பக்கம் சொல்ல, தமிழ்நாடு கவர்மெண்ட் மட்டும் அல்லாமல் tasmac நிறுவனம் கூடுதலாக கோர்ட்டில் வந்து மனு போடுறாங்க. அந்த மனு வந்து நீதிமன்றம் நிராகரிக்கிறது. என்ன சொல்லி நிராகரிச்சாங்க? விசாரணைக்கு எந்த தடையும் இல்லை, தாராளமாக விசாரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தடையை அந்த அந்த இவங்க கேட்ட மனுவை தள்ளுபடி பண்ணி அதை உடச்சி விட்டுட்டாங்க நீதிமன்றம். பார்ட் ஒன் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, மே பதினாறு இந்த விசாரணையுடைய முதல் கட்டமாக விசாகன் அவர்கிட்டேருந்து மங்களகரமாக மஞ்சள் ஆரம்பிக்கிறங்கிற மாதிரி விசாகன் கிட்டேயே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. காலையில் ஆறு முப்பது மணி போல் அமலாக்கத்துறை அவருடைய இல்லத்துக்கு வந்திருக்காங்க. சென்னையில் மணப்பாக்கம் அப்படிங்கிற பகுதியில் விசாகன் இருக்கிறாரு. அவர் ஆறரை மணிக்கு அவர் வந்து வெளியே வந்து வாக்கிங் போயிருந்தார் போல. வந்த பிறகு விசாரணை கண்டினியூஸாக நடக்க ஆரம்பிக்குது. அந்த விசாரணையில் அவரோட வீட்டில் சோதனை நடக்குது. அட் அ டைமில் விசாகன் வீட்டில் எப்படி சோதனை நடந்துச்சோ அதே மாதிரி இந்த வழக்கோடு தொடர்புடைய ஒரு லிஸ்ட் ஒன்று சொல்கிறாங்க. அதில் எம்சிஆர் நகர் நூற்றி எழுபத்தி நான்காவது அந்த அட்ரஸில் இருக்கக்கூடிய சீட்ரோஸ் அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கக்கூடியவர் தான் ரத்தீஷ். இந்த ரத்தீஷ் யாருங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். ரத்தீஷ், ப்ரொடியூசர் ஆகாஷ் பாஸ்கரன், தொழிலதிபர்கள் மார்க் கேசவன் அப்படிங்கிறவர், அதே போல் தேவகுமார், சேத்துப்பட்டு பாபு, குமரன் காலனி இந்திரஜித், பெசன்ட் நகரில் இருக்கக்கூடிய மின்வாரிய ஒப்பந்ததாரர் ஒருத்தர், அவர் வந்து ராஜேஷ்குமார் அப்படிங்கிறவர், அதே போல் எஸ்என்ஜே டிஸ்டிலரிஸோடைய டிஸ்டிலரிஸை சேர்ந்த மேகநாதன். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு இடங்கள்ல இவங்க இந்த லிஸ்ட்டில் சொன்ன நபர்களோட சேர்த்து ஒரு பன்னெண்டு இடங்கள்ல இந்த சோதனை எல்லாம் நடக்குது. இது பார்ட் ஒன்ல நடந்த சம்பவம். அடுத்ததா நமக்கு ஒரு கேள்வி வரும், ரத்தீஷ்னா யாரு, திடீர்னு எதுக்கு ரத்தீஷோடைய பேர் அடிபடுது அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? இந்த ரத்தீஷ் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா இவரு எங்க போய் நிற்கிறார் அப்படின்னா உதயநிதி கிட்ட. இப்போ நான் மேலே அந்த சொன்ன அந்த விசாகனுடைய விவகாரம் நேராக உதயநிதி கிட்ட தான் போய் நிற்குது. இந்த ரத்தீஷோடைய விவகாரம் நேராக உதயநிதி கிட்ட தான் போய் நிற்குது. எப்படி உதயநிதியோட இவருக்கு பழக்கம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இப்போ முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவருடைய வீடு வந்து வேளச்சேரியில் இருந்துச்சு. அந்த வீட்டினுடைய எதிர் வீட்டில் இருந்தவர் தான் ரத்தீஷினுடைய குடும்பம். அந்த சின்ன வயசுலேருந்தே உதயநிதி அவர்களும் ரத்தீஷும் சின்ன சின்ன ஃப்ரெண்ட்ஸாகவே இருந்திருக்கிறாங்க. அப்படிதான் இவர் ரத்தீஷ் வந்து பழக்கமாகறாரு உதயநிதிக்கு. அதே போல ரத்தீஷ் மூலமாக கேசவன், அந்த கேசவன் நான் சொன்னேன் இல்லையா, யார் அவர், தொழிலதிபராக இருக்கக்கூடிய கேசவன் அறிமுகமாகிறாரு ரத்தீஷ் மூலமாக. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அரசு துறைகளில் இருக்கக்கூடிய டெண்டர்களை வந்து பல டெண்டர்களை அவர் எடுத்து செயல்படுத்திட்டு இருக்காரு. எந்த அடிப்படையில் அவர் டெண்டர் கொடுத்தாங்கன்னு தெரியல. ஆனால் டெண்டர் என்ன என்ன மாதிரி நிலைமையில நடக்குங்கிறத நம்ம கடந்த காலத்திலே நம்ம நிறைய விஷயங்களை பேசியிருக்கோம். அறப்போர் இயக்கம்லாம் இந்த விஷயத்து டெண்டர் மேட்டர்லாம் பல விஷயங்களை நம்மள்ட்ட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. டெண்டர் வந்து எடுத்திருக்கிறாரு கேசவன். சரி, இந்த ப்ரொடியூசர் ஆகாஷ் பாஸ்கரன் அப்படிங்கிற எப்போ அறிமுகமாகறாருன்னு பார்த்தா, இந்த இவருடைய அதாவது இந்த டிஎம்கே உடைய ஃபேமிலி இருக்கு இல்லையா, மேலிட குடும்பம் இருக்குல்ல, இந்த குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமானவர் தான் வாளாடி கார்த்தி அப்படிங்கிறவர். அந்த வாளாடி கார்த்தியுடைய மைத்துனர் தான் இந்த ஆகாஷ் பாஸ்கரன், ப்ரொடியூசராக இருக்கக்கூடிய ஆகாஷ் பாஸ்கரன். டான் பிக்சர்ஸ் இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த விடியல் ப்ரொடக்ஷன் இதெல்லாம் இவரோட தான். இவர் வந்து மைத்துனராக இருக்கார். இவர் மூலமாக இவர் பழக்கமாகறாரு. ரத்தீஷ் பழக்கம் வந்து சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்டாக இருக்காரு. அதே போல் வந்து விசாகன் அவர் வந்து ஒரு அதிகாரி, ஐஏஎஸ் அதிகாரி, அவரும் பழக்கமாகறாரு. ரத்தீஷ் மூலமாக கேசவன் அப்படிங்கிற ஒருத்தர் பழக்கமாகறாரு. அதே போல் இப்போ வந்து இந்த ப்ரொடியூசர் ஆகாஷ் பாஸ்கரன்ற ஒருத்தர் பழக்கமாகறாரு. இந்த எல்லா த்ரெட்டும் வந்து இந்த எல்லா நதிகளும் கடலை சங்கமிக்கின்றன. கடல் தான் உதயநிதி. அந்த கடலை உதயநிதியை நோக்கி எல்லாருமே போகிறாங்க. சில படங்களில் இந்த ஆகாஷ் பாஸ்கரன் ஏடியா ஒர்க் பண்ணுறாரு, அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணுறாரு. அதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் என்ன ஆகுறாரு அப்படின்னா, திடீர்னு பார்த்தா டான் பிக்சர்ஸ்னு ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸை பில்ட் பண்ணுறாரு. அதே போல் முன்னணி நடிகர்களை வச்சு படம் தயாரித்து வெளியே வர்றது மட்டும் இல்லாமல் அதில் வந்து அந்த படம் ஹிட் அடிக்கக்கூடிய படமாக மிகப்பெரிய அளவில் பொருளாதாரத்தை ஈட்டி தரக்கூடிய படமாகலாம் மாறக்கூடிய சூழலாம் உருவாகுது. எப்படா இந்த நேற்று வந்தார் ஏடிஆர் இருந்தார், திடீர்னு ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ், திடீர்னு பார்த்தா பெரிய பெரிய ஹீரோஸ் வச்சு படம் எடுக்கிறாங்க. பராசக்திங்கிற படம்லாம் அவர் எடுத்ததை தான் சொல்லப்படுகிறது. இந்த பராசக்தியை வச்சு மிகப்பெரிய ஒரு அரசியல், ஏன்னா எலெக்ஷன் நெருங்கிடுச்சு இல்லையா, அந்த எலெக்ஷன் டைமில் இந்த மொழி போரை வச்சு மக்களை எப்படியாவது அந்த அந்த ஓட்டை வந்து எப்படியாவது கன்சா கன்சாலிடேட் பண்ணிடலான்ற மாதிரி ஒரு பிளான்லாம் போட்டாங்க. அந்த பிளான் இன்னைக்கு இடி விழுந்து போச்சு, ஈடியால் இடி விழுந்து போச்சுங்கிற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. இது வந்து பார்ட் டூவில் இருக்கக்கூடிய சம்பவம். பார்ட் த்ரீக்கு வரும்பொழுது டியர் தம்பி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறாங்க. நான் கடந்த காலத்தில் யார் அந்த சார் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்போ யார் அந்த தம்பின்னு சொல்லி அதிமுகவில் கூடிய பலரும் வந்து போஸ்டர் அடிச்சு ஓட்டக்கூடிய வேலையெல்லாம் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டுச்சு. சரி, இந்த யார் என்னடா புதுசாக இது டியர் தம்பி, யார் அந்த டியர் தம்பி அப்படின்னு பார்க்கும்பொழுது மறுபடியும் விசாகன் கிட்டே இந்த வழக்கு வருது. டாஸ்மாக்கில் வந்து கொள்முதல் குறித்து எவ்வளோ நீங்கள் வாங்குறீங்க, எவ்வளோ வெளியே போகுங்கிற அந்த விஷயத்தெல்லாம் இடி ஆய்வு செய்யும்போது தான் தெரிய வருது. விசாகன்ட்ட விசாரணை நடத்தும் போது விசாகன்ட்ட மட்டும் இல்லை, விசாகனுடைய மகன் அவங்களுடைய மனைவிக்கிட்டையும் இந்த விசாரணை நடத்தப்படுகிறது. அந்த டைமில் தான் இந்த வாட்ஸ்அப் சேட் வந்து கிழிஞ்சி வெளியெல்லாம் கடந்துச்சு இல்லையா, அந்த குப்பையில் கடந்த அந்த அதை வந்து இடி வந்து கைப்பற்றுகிறது. கைப்பற்றின உடனேயே அந்த வாட்ஸ்அப் சேட்டை வச்சு சில விஷயங்கள்லாம் எடுக்கிறாங்க. என்ன எடுக்கிறாங்க அப்படின்னா, உதயநிதிக்கு விசாகன் வந்து கிரீட்டி அந்த பூங்கொத்து கொடுக்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ ஃபோட்டோ சில ஃபோட்டோஸ் இருக்குது, அதை அவங்க கைப்பற்றுறாங்க. கூடுதலாக டாஸ்மாக்கினுடைய வரவு செலவு கணக்குகளை வந்து யார்கிட்ட காட்டுறாங்கன்னா, அந்த டியர் தம்பின்னு ஏதோ ஒரு பேர் இருக்குது, அந்த டியர் தம்பின்றது யாருன்னு தெரியல. அந்த டியர் தம்பிக்கிட்ட அந்த விவரங்கள் எல்லாம் இவர் கொடுக்குறார். விசாகன் வந்து அந்த டியர் தம்பிக்கிட்ட கொடுக்குறார். இவன் இவ்வளோ வர வந்திருக்கு, இவ்வளோ செலவாயிருக்குன்றத தகவலை கொடுக்குறாரு. அந்த டியர் தம்பி என்ன பண்ணுறாருன்னா, எந்தெந்த நிறுவனங்களுக்கு எவ்வளோ சப்ளை பண்ணுங்கிற ஒரு டீட்டெயில்ஸை அவர் தரப்புலேருந்து அவர் கொடுக்குறாரு. இப்போ வரைக்கும் யார் அந்த டியர் தம்பி அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நம்மளும் ஹேஷ்டாக் யார் அந்த டியர் தம்பினே கேட்டு வைக்கலாம். இந்த விசாரணையில் இரவு ஒன்பதரை மணி வரைக்குமே இந்த விசாரணை நடக்குது. இந்த விசாரணை நடுவில் தான் இவ்வளோ பிரச்சனையும் நடக்குது. இந்த வாட்ஸ்அப் சேட்டு வெளியே கடந்தது, அதை வச்சு ஒரு விசாரணை பண்ண இந்த டியர் தம்பின்னு ஒரு கேரக்டர், இப்படி புது புது கேரக்டராக இந்த வழக்கில் வந்து ஆட் ஆகிட்டே இருந்தாங்க. இந்த ஒன்பது மணி நேர ஒன்பதரை மணி இரவு ஒன்பதரை மணி வரைக்கும் விசாரணை நடத்துனதுல பல தகவல் கிடைச்சதாகவும் அமலாக்கத்துறை தரப்புல சொல்லப்படுது. இன்னும் முழுமையான தகவல்கள் வெளியே வரல. சரி, அமலாக்கத்துறை தரப்புல என்ன சொல்றாங்க பார்ட் ஃபோரா அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, செந்தில் பாலாஜி அவர் வந்து சிறை சென்றது நமக்கு நல்ல எல்லாருக்குமே தெரியும். அந்த சிறை சென்ற பிறகு அமைச்சர் முத்துசாமி இந்த பொறுப்புக்கு வந்தார் இல்லையா, செந்தில் பாலாஜியுடைய பொறுப்புக்கு வர்றது இடைப்பட்ட காலம் என்பது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாலு பதினஞ்சு மாசம். இந்த பதினாலு பதினஞ்சு மாசத்துல இங்கே தான் மிகப்பெரிய பிரச்சனையே ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னா, டாஸ்மாக்கின் மூலமாக கிடைத்த அந்த பிஎஃப் பணம் எங்கே போச்சு, அதுதான் கேள்வி. இங்கே தான் இந்த கேள்வியை மையமாக வச்சு தான் அமலாக்கத்துறை தன்னுடைய ரைடே ஆரம்பிக்கிறாங்க. tasmac மூலமாக ஒரு வருமானம் வருது, அந்த வருமானம் எங்கே போகுது அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா. இந்த கேள்விக்கு விடை தேட போய் தான் புது புது பேராக கேசவன்றாங்க, திடீர்னு பார்த்தா ஆகாஷ் பாஸ்கரன்றாங்க, திடீர்னு பார்த்தா ரதீஷுங்கிறாங்க, திடீர்னு பார்த்தா அந்த மேலாளர் இயக்குனர் விசாகன்றாங்க. என்னடா புதுசு புதுசாக வருதுன்னு பார்க்கும்பொழுது அதுக்கான பதில் இங்கே தான் கிடைக்குது. என்ன பதில் அப்படின்னா, tasmac மூலமாக அந்த கிடைச்ச பணம் கரூர் கேங்குன்னு ஒரு கேங்கு, நம்ம ஆரம்பத்துலேருந்தே வந்து பல எதிர்கட்சியில் கூடயே பேசுவாங்க, கரூர் கேங் வந்து எல்லா டாஸ்மாகையும் கையாண்டுட்டு இருக்கு, அவங்க கிட்ட தான் அந்த பத்து ரூபாலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் மே மேலே வச்சு விற்கிறாங்க இல்லையா, அந்த காசெல்லாம் அவங்க தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரிலாம் ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க. அது ஒரு மித்தாவே இருந்தது, ஒரு கோஸ்டாவே அந்த கதை இருந்துச்சு. இந்த விவகாரத்தில் இது இப்போ நான் சொல்றது எல்லாமே பத்திரிகையில் அந்த செய்திகள் அடிப்படையில் நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த விவகாரத்தில் கரூர் கேங் அந்த மேட்டரை கையாளல. யார் கையாண்டிருக்காங்க அப்படின்னா அந்த பதினஞ்சு மாசத்துல மொதல் ஒன்று ரெண்டு மாதம் வரைக்கும் அண்ணா நகரில் இருக்கக்கூடிய ஒரு பிரமுகர், அண்ணா நகரில் இருக்கக்கூடிய பிரமுகர்னு சொன்னால் பலருக்கும் அது யாருன்றது தெரியும், பேர் அவங்க வந்து குறிப்பிடலை, நம்மளும் அதை குறிப்பிடாம தவிர்த்துக்கலாம். அண்ணா நகரில் இருக்கக்கூடிய பிரமுகர் தான் அந்த முதல் ரெண்டு மாசத்தை வந்து கையாண்டார். அதற்கு பிறகாக கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு மாதம் இந்த டாஸ்மாகின் மூலமாக வந்து அந்த பிஎஃப் பணத்தை கையாண்டது யார் அப்படின்னா ரத்தீஷ் தரப்பு தான். ரத்தீஷ் நான் சொன்னேன் உதயநிதி அவர்களுடைய பாலிய சிநேகிதர், அவர் தான் கையாண்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அமலாக்கத்துறை கண்டறிந்ததாக செய்திகள் வெளியாகிருக்கு. அதுக்கு பிறகுதான் இவ்வளோ பெரிய ரைடே நடந்திருக்கிறதாக செய்திகள் குறிப்பிடுகிறது. அடுத்ததாக மறுபடியும் விசாகன் கிட்டேயே வருது. அந்த விசாகன் கிட்ட, ஏன்னா சுற்றி சுற்றி விசாகன் தான் பாவம் ரொம்ப மாட்டிட்டு படாத பாடு பட்டுட்டு இருக்காரு. இந்த விசாகனுடைய வீட்டை இருக்க அந்த கிடந்துச்சு கிடந்துச்சு இந்த டிஜிட்டல் அந்த ஆதாரங்கள்லாம், இது பற்றி விசாரிப்பதற்காக அவர் வந்து அமலாக்கத்துறையினுடைய அலுவலகத்துக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய மொபைலில் லாக்கை வந்து எடுக்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எடுக்கிறதுல அவருக்கு அவ்வளோ பெரிய தயக்கத்தை காமிச்சிருக்காரு. நீங்கள் ஒரு எவ்வளோ பெரிய பொறுப்பில் இருந்த ஒரு அதிகாரி, நீங்கள் நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறது சட்டப்படியும் தப்பு, இது இது இந்த மாதிரி நடைமுறையும் முதல்ல தவறு, இது பெரிய பிரச்சனைகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும்னு சொல்லி பல விஷயங்கள்லாம் அவங்கள்ட்ட மண்டையை கழுவி எப்படியாவது ஆதாரத்தை வாங்கலான்னு ஒரு பக்கம் முயற்சி பண்ண, கடைசியாக வந்து அவர் ரத்தீஷோடன் எப்படி தொடர்புன்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க, இடி தரப்புல கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது மேலிடத்துல இருந்து எங்களுக்கு வந்த அழுத்தம் இது அப்படின்றதோட சேர்த்து சில அதிகாரிகளுடைய பெயரையும் சொல்லியிருப்பதாகவும் அந்த செய்திகளில் வெளியாயிருக்கு. இதில் வந்து ரத்தீஷை பற்றி கேட்கும்போது உள் இவ்வளோ விஷயங்கள் வந்து ரஷி ரத்தீஷுக்கு எப்படி கே தெரியுது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டாஸ்மாக்ங்கிறது ஒரு அரசு நிர்வாகம், ஒரு அரசு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தனிநபருக்கு எப்படி தெரியுது, இதில் உங்களுக்கு என்ன தொடர்புங்கிற மாதிரி தொடர் பல கேள்விகள் கேட்டதனுடைய விளைவாக மேலிட அழுத்தம்னு சொல்லியிருக்கிறாரு, சில அதிகாரிகளுடைய பேரை சொல்லியிருக்கிறாரு. இதன் மூலமாக இந்த விவகாரம் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருப்பதாக தான் பார்க்கப்படுகிறது. இப்போ நமக்கு நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, யார் அந்த மேலிடம்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யார் அந்த சாரு, அடுத்து யார் அந்த தம்பி, இப்போ யார் அந்த மேலிடம்? அந்த மேலிடம் அப்படின்னா எந்த அமைச்சர்? அல்லது மேலிடம்னா இவங்க சொல்றது முதல்வரை குறிப்பிடுறாரா, இல்லை உதயநிதி அவர்களை குறிப்பிடுறாரா, இல்லை அதற்கு மேலே யாராவது இருக்கிறாங்களான்ற கேள்வி இருக்கு இல்லையா? அந்த ஹேஷ்டேக் யார் அந்த மேலிடம்ங்கிறதையும் நம்ம கூடுதலாக இதில் வந்து சொல்லிடலாம். கடைசியாக அவர் என்ன சொல்லி முடிச்சிருக்காரு அப்படின்னா, எனக்கு எதுவும் தெரியாதுங்க, எல்லாம் ரத்தீஷுக்கு தான் தெரியும்னு எல்லா பழியும் ரத்தீஷ் மேலே போட்டு ஒரு வழியாக இவருக்கு இதுலேருந்து எப்படியா தப்பிக்கணுன்ற ஒரு முடிவுக்கு வரணும் இல்லையா? ரத்தீஷ் தான் அல்லது காரணம், அவர் சொன்னதை நான் செஞ்சேன், ஏதாவது நீங்கள் ரத்தீஷ்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, ரத்தீஷ் எங்கடான்னு பார்த்தா அவர் இங்கே உள்ளூர்லேயே இல்லையா, அவர் இந்த பஞ்சாயத்து ஆரம்பிக்கும் போதே கிளம்பி வெளிநாடுக்கு போயிட்டதாகலாம் சொல்லப்படுகிறது. இப்போ இறுதியாக என்ன விஷயம் அப்படின்னா, tasmac இந்த டெண்டர் இந்த கொள்முதலில் ரத்தீஷோட தலையீடு எப்படி வந்துச்சுங்கிறது தான் கேள்வி. அதே போல் பிஎஃப் பணத்துடைய விவகாரத்தில் ரத்தீஷோட சேர்ந்து இந்த கேசவன், இந்திரஜித், அதே போல் ராஜேஷ்குமார், பாபு, இப்படி சம்மந்தம் சம்மந்தம் இல்லாத கேரக்டர்ஸ் எல்லாம் எப்படி உள்ளே வராங்க, எப்படி அதை ஒரு அரசு தரப்புலேருந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களை எப்படி அவங்க கையாளுறாங்க, இந்த பிஎஃப் குறிப்பிட்ட இந்த டாஸ்மாக்கில் இருக்கக்கூடிய இந்த பிஎஃப் பணத்தெல்லாம் எப்படி இவங்க கையாளுறாங்கன்ற கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கு இப்போ வரைக்குமே நம்மக்கிட்ட பதில் இல்லை. அதே போல் பிஎஃப்னுடைய ஒரு பகுதியை அப்படியே தூக்கிட்டு போய் சினிமாவில் ப்ரொடக்ஷனில் போட்டு படங்களை தயாரிக்கக்கூடிய வேலையெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. எங்க டாஸ்மாக்ல இருக்கக்கூடிய ஒரு தொகையை எடுத்துட்டு போய் ஒரு தனி நபர், நான் சொன்ன இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வச்சிருக்காரு ஆகாஷ் பாஸ்கரன், இவர் வந்து படத்துல போட்டு அந்த காசை வந்து பணமா மாத்திக்கிட்டு இருக்காரு. எப்படி மாத்துறாங்க அப்படின்னா, இதை பற்றி சில வழக்கறிஞர்கள் சொல்லும்போது பிளாக் மணி எடுத்தாச்சு, பிளாக் மணி எடுத்துட்டு போயிட்டு அப்படியே நீங்க ப்ரொடக்ஷன்ல போட்டீங்கன்னா ப்ரொடக்ஷன்ல போட்ட உடனே அது படம் வெளியே வரும், படம் வெளியே வந்து படம் சில வசூல் வசூல் கிடைக்கும் இல்லையா, அந்த பணம் ஒயிட்டா மாறிடுது. அப்ப இவங்க வந்து மணி லாண்டரிங்கை தான் இவ்வளோ பெரிய ப்ராசஸ்ல பண்ணிக்கிட்டு இருக்காங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது சம்பந்தப்பட்ட இத்தனை பேரும் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறார்கள். சரி, இதனுடைய இறுதி கட்டமாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்க இன்னைக்கு இருபத்தி ஒன்னாம் தேதி tasmac நிறுவன பொது மேலாளர் சங்கீதா, துணை பொது மேலாளர் ஜோதி சங்கர் ஆகியோருக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருந்தாங்க. அந்த விசாரணை இப்போ நம்ம பேசிட்டு இருக்க டைம்ல நடந்துகிட்டு இருக்கு. அதனுடைய அப்டேட்ஸையும் நம்ம அடுத்த கட்டமாக பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது இப்போ நான் சொன்னது வெறும் இந்த இடி மட்டும் மேட்ரு மட்டும் தானே, இதுல இன்னொரு கூடுதலாக ஒரு விஷயமும் இருக்கு. சமீபத்தில் நெல்லையில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர், அவர் பேரு வெங்கடாஜலபதி என்கின்ற குட்டி, அவர் என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, அமலாக்கத்துறை அந்த கேஸ் எடுத்தாங்களே, அமலாக்கத்துறை ஒரு கேஸ் எடுக்கணும் அப்படின்னா அந்த கேஸுக்கான முதல் கட்ட ஒரு எஃப்ஐஆர் ஒன்று இருக்கணும். அது இருந்தால் தான் அதை முகாந்திரமாக வச்சு அமலாக்கத்துறை அந்த கேஸ் எடுப்பாங்க. கடந்த காலத்தில் இந்த இப்போ tasmac கேஸை கூட எப்படி எடுத்தாங்கன்னா, லஞ்ச ஒழிப்புத்துறை உள்ள வந்தது. தமிழ்நாட்டினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஒரு நாற்பத்தி ஒரு கேஸுக்கு மேலே tasmac சம்மந்தப்பட்ட கேஸுகள்லாம் இருக்கு. அந்த கேஸில் எஃப்ஐஆர் போடப்பட்டுச்சு இல்லையா, அதில் ஒரு எஃப்ஐஆரை தான் இந்த எடுத்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய பஞ்சாயத்து வந்து பூதம் வெளியே கிளம்பியிருக்கு. அதை ஆரம்ப கட்டத்திலேயே முடிக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக அதை வந்து தடை எல்லா வழக்கையும் நீர்த்து போக செய்வதற்கான எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. இவர் உள்ள போந்து என்ன பண்ணிட்டார் இந்த வழக்கறிஞர், இது வந்து சிபிஐக்கு நீங்கள் மாற்றணுங்கிற மாதிரி சொல்லிட்டார். இல்லைங்க இந்த இதில் எதுவுமே இல்லைங்க, அரசு தரப்புல வந்து வழக்கறிஞர் சொல்கிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் பெரிய விஷயம்லாம் எதுவும் இல்லைன்ற மாதிரி அவங்க சமாளிக்க, உங்களுக்கு ரெண்டே வாரம் தான் டைம், அவங்க ரெண்டு வாரம் கேட்குறாங்க, உங்களுக்கு ஒரே வாரம் தான் டைம், இதில் என்ன பிரச்சனை ஏதுங்கிறத முழுமையாக உங்கள்கிட்ட தரவுலை நீங்கள் சமர்ப்பிக்கணும்னு சொல்லி சரியான ஒரு அடியை கொடுத்துருக்காங்க. ஒரு கேஸுக்கே இன்னைக்கு எவ்வளோ பெரிய படாத பாடு போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா நாற்பத்தோரு கேஸு வச்சு செய்யலாங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்காங்க. அந்த கேஸும் இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்க டைம்ல தான் விசாரணைக்கு வந்திருக்கு. இப்படி ஒட்டுமொத்தமாக tasmac கடந்த காலத்துல கூட பல பேர் பல அரசியல் விமர்சனம் சொல்லிட்டு இருந்தாங்க, திமுக அரசுக்கு தண்ணி தான் கண்டம் அப்படின்னு. தண்ணினா இந்த tasmac சம்பந்தமா சொல்றேன். இப்போ நம்மளும் அதை தான் பதிவு பண்றோம், திமுகவுக்கு தண்ணியில் தான் கண்டமா இருக்கும்ன்ற சந்தேகம் நமக்கு இருக்கு. இறுதியாக இந்த ரத்தீஷனுடைய லூப் எடுத்துட்டு அந்த நூல் எடுத்துட்டு போய் நிப்பாட்டும் பொழுது, அதே போல இந்த கேசவனுடைய நூல் எடுத்துட்டு போய் நிப்பாட்டும் பொழுது, அதே போல இந்த விசாகன நூல் எடுத்து நிப்பாட்டும் பொழுது அங்க யார் நிற்கிறான்னு பார்த்தா துணை முதல்வர் உதயநிதி. அப்ப இந்த இவ்வளோ தூரம் இவ்வளோ பிரச்சனை நடந்ததுக்கு பின்னாடி இருக்கக்கூடியவர் யாரு? ஏன்னா இப்ப சாதாரணமா இந்த விசாகன் அப்படிங்கிற இந்த அதிகாரி இருக்கார் இல்லையா, இவர் இவருக்கு என்ன ரத்தீஷ் சொன்னா ஏன் கேட்கணும்? ஏன்னா ரத்தீஷ் மூலமாக அவர் ஈஸியா உதயநிதியை கவர்ந்துட்டார் அப்படின்னா நாளைக்கு இவர் ஏதாவது ஒரு இவருக்கு தனிப்பட்ட விஷயங்கள் அல்லது இவருக்கு ஏதாவது தேவை அப்படின்னா ஈஸியா உதயநிதி அவர்களை வச்சு சாதிச்சிடலாம் இல்லையா? இப்படிதான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில உதயநிதியை நம்பி இருக்கிறாங்க. கடைசியில இந்த பிரச்சனை போய் நிற்கக்கூடிய இடம் உதயநிதி அவர்கள்கிட்ட தான் அப்படிங்கிறத தான் இந்த செய்திகள் எல்லாமே குறிப்பிடுது. ஏற்கனவே சொன்னது போல ஸ்கெட்சு இங்கே இருக்க கீழே இருக்கக்கூடியவர்கள்லாம் கிடையாது, ஸ்கெட்ச் துணை முதல்வர் உதயநிதிக்கு தான் அப்படிங்கிற விஷயத்தையும் இங்கே கூடுதலாக பதிவு பண்ணுறாங்க. இந்த இந்த விவகாரம் இப்போ நம்ம பேசிட்டு இருக்க டைம்லையும் விசாரணை நடந்துட்டு இருக்கு. இதனுடைய விசாரணையுடைய முடிவாக என்ன வருது, அடுத்தடுத்த விசாரணை எப்படியெல்லாம் அடுத்தடுத்த பரிணாமம் எப்படி அடைகிறது அப்படிங்கிறதையும் நம்ம கூடுதலாக காத்திருந்து நம்ம பார்க்கலாம். இதுல உதயநிதி அவர்கள் இப்போ வரைக்குமே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ நம்ம இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்குல்ல, இதையெல்லாம் கூட்டமாக சேர்ந்து கொள்ளையடிச்சாச்சு, கூட்டமாக சேர்ந்து ஊழல் பண்ணியாச்சு, கடைசியில் எங்கே போய் நிற்குதுன்னா நீங்கள் கூட்டாட்சி தத்துவத்தில் கை வைக்கிறீங்கன்ற மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ நீ கூட்டமாக சேர்ந்து கொள்ளையடிச்சிட்டீங்கன்னா கூட்டாட்சி தத்துவத்தை பற்றிலாம் பேசிட்டு இருக்குன்ற மாதிரி சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் பேசுறீங்கன்ற மாதிரிலாம் பிரச்சனை வந்து ஒரு பக்கம் நகைச்சுவையாகும், ஒரு பக்கம் ரொம்ப கிரிட்டிக்கலாகவும் போயிட்டு இருக்கு. இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஆனாலும் முதல்வர் நிம்மதியாக ஊட்டியில் அவர் வந்து மலர் கண்காட்சியை பார்த்துக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறாரு. என்ன மாதிரியான நகர்வுகளை முதல்வர் எடுக்க போறாரு, என்ன மாதிரியான விஷயங்களை அமைச்சர் உதயநிதி எடுக்க போறாங்கிறதெல்லாம் நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்க்க தான் போகிறோம். அடுத்தடுத்த அப்டேட் என்ன வருதுங்கிறதையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை தெளிவுபடுத்துகிறோம். நன்றி.